இரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரைசி இருந்த ஹெலிகாப்டர் ஞாயிற்றுக்கிழமை தரையில் மோதியதாக அரசு ஊடகம் கூறுகிறது. இரான் வெளியுறவு அமைச்சரும் அந்த ஹெலிகாப்டரில் இருந்ததாக கூறப்படுகிறது. மோசமான வானிலை காரணமாக மீட்பு படையினர் அந்த இடத்தை அடைவதில் சிக்கல் நீடிப்பதாக இரான் உள்துறை அமைச்சர் அஹ்மத் வாஹிதி கூறினார். ஹெலிகாப்டரில் பயணித்தவர்களின் நிலை என்னவென்று தெரியவில்லை. இன்னும் எந்த தொடர்பும் இல்லை என்று ஈரானில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடும் பனிமூட்டம் காரணமாக மீட்பு பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக மீட்புக் குழுவினருடன் இருந்த ஃபார்ஸ் நியூஸ் ஊடகத்தின் செய்தியாளர் தெரிவித்தார். அவரது கூற்றுப்படி மலை மற்றும் மரங்கள் நிறைந்த அந்த பகுதியில் ஐந்து மீட்டர் தொலைவு வரை மட்டுமே வெறும் கண்களால் பார்க்க முடிகிறது. ஹெலிகாப்டர் தரையில் மோதிய இடம் ஈரானின் வடக்கு அஜர்பைஜான் மாகாண தலைநகரான தப்ரிஸில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. உள்ளூர் ஊடக செய்திகளின்படி அஜர்பைஜானில் இரண்டு அணைகளை திறந்து வைத்த பிறகு தப்ரிஸ் நகரத்தை நோக்கி அதிபர் ரைசி சென்று கொண்டிருந்தார். ஈரானின் அரசு ஆதரவு செய்தி நிறுவனமான ஃபார்ஸ் செய்தி நிறுவனம் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்காக பிரார்த்தனை செய்யுமாறு ஈரானியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. சரி, யார் இந்த இப்ராஹிம் ரைசி? ரைசி தீவிர பழமைவாத அரசியல் கருத்துக்களை கொண்ட கடுமையான மதகுருவாக கருதப்படுகிறார். அறுபத்தி மூன்று வயதான ரைசி இருபத்தைந்து வயதில் இரான் தலைநகர் தெஹ்ரானில் துணை வழக்கறிஞரானார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் ஈரானின் வழக்கறிஞர் ஜெனரலாக நியமிக்கப்படுவதற்கு முன்பு அவர் அரசு வழக்கறிஞராகவும் பின்னர் மாநில இன்ஸ்பெக்டரேட் அமைப்பின் தலைவராகவும் நீதித்துறையின் முதல் துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். ரைசி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் முதல் முறையாக அதிபர் பதவிக்கு போட்டியிட்டு அரசியல் பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்தினார். அந்த தேர்தலில் ரைசி இரண்டாவது இடத்தை பிடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஈரானின் அதி உயர் தலைவர் ஆயதுல்லா அலி காமனேயி இவரை நீதித்துறையின் சக்தி வாய்ந்த பதவிக்கு நியமித்தார். பின்னர் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.